Hi, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கலெக்டிவ்ஸ்க்கான லவ் ரீடிங் பார்க்க போகிறோம். ஸோ இதில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன கார்டு வந்திருக்கு அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். மேஷ ராசிக்காரங்களுக்கு டூ ஆஃப் கப்ஸ், ரிஷப ராசிக்கு தி எம்ப்ரஸ், மிதுன ராசிக்கு நைட் ஆஃப் வான்ஸ், கடக ராசிக்கு சிக்ஸ் ஆஃப் கப்ஸ், சிம்ம ராசிக்கு ஸ்ட்ரென்த் கார்டு வந்திருக்கு. அதே மாதிரி கன்னி ராசிக்கு ஃபோர் ஆஃப் பென்டக்கிள்ஸ், துலாம் ராசிக்கு ஸ்டார் கார்டு வந்திருக்கு, விருச்சிகம் ராசிக்கு டென் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் வந்திருக்கு, தனுசு ராசிக்கு ஏஸ் ஆஃப் கப்ஸ், மகர ராசிக்கு தி ஹைரோஃபேட், கும்ப ராசிக்கு செவன் ஆஃப் சோர்ட்ஸ் அண்ட் மீன ராசிக்கு குயின் ஆஃப் கப்ஸ். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு மே மேஷ ராசிக்கு டூ ஆஃப் கப்ஸ் சொல்கிற லவ் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். இப்போ மேஷ ராசிக்கு டூ ஆஃப் கப்ஸ் வந்திருக்கிறதுனால உங்கள் உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் அதிகமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்குள்ளே ஒரு அழகான எமோஷ்னல் பாண்ட் க்ரியேட் ஆகிற நாளாகவும் இந்த நாள் இருக்கும்னு சொல்லிருவா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நியூ ப்ரொப்போசல்ஸ் கூட சில மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி வரத்துக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, அடுத்து டேரஸ் ரிஷப ராசிக்காரங்களுக்கு எம்ப்ரஸ் கார்டு வந்திருக்கு இல்லையா? வழக்கம் போல் எம்ப்ரஸ் வந்து ரொம்ப கருணையும் அன்பு அக்கறை எல்லாமே அதிகம் உள்ளவங்களாக இருப்பாங்க. ஸோ இன்றைக்கி உங்களுக்கு இந்த கார்டு வந்திருக்கு அப்படிங்கிறதுனால உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் பரஸ்பரம் நீ உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயுமே பாசம், அக்கறை, லவ் எல்லாமே அதிகமாக இருக்கும், அதிகரிக்கும் இன்றைக்கி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஒருத்தரோட லைஃப்பில் ரொம்ப முக்கியமான இடத்த இன்றைக்கி பிடிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, அடுத்து ஜெமினி மிதுன ராசிக்காரங்களுக்கு நைட் ஆஃப் வான்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, உங்கள் காதல் வாழ்க்கையில் வந்துட்டு இன்றைக்கி வந்து ஒரு பேஷன் அண்ட் எக்ஸைட்மெண்ட் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் ரெண்டு பேருக்கு இடையிலையுமான அந்த எக்ஸைட்மெண்ட் வந்து இன்றைக்கி ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து உங்களோட இம்ப உங்களோட சில விஷயங்களை வந்து நீங்கள் வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணிக்கணும் இன்றைக்கி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓவர் எமோஷன் ஆகக்கூடாது, ஓவர் ஃபீலிங்ஸ் ஆகக்கூடாது அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து வந்து சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் கடகராசிக்கு கேன்சர் சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்களோட எக்ஸ் லவ்வர் பற்றின, உங்களோட பாஸ்ட் லவ்வர், உங்கள் எக்ஸ் பற்றின தாட்ஸ் வந்து இன்றைக்கி உங்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சில பேரை அவங்களோட எக்ஸ் இன்றைக்கி காண்டாக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் நோ காண்டாக்ட் பிரேக்கப்பில் இருந்தீங்கன்னா இன்றைக்கி உங்கள் பர்சன் உங்களை தேடி வரத்துக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி ஒரு ஹீலிங் எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, அடுத்து சிம்ம ராசிக்கு பார்த்தோம்னா ஸ்ட்ரென்த் கார்டு வந்திருக்கு. இது வந்து என்னென்னு, இந்த கார்டுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எப்போவுமே ஸ்ட்ரென்த் கார்டு வந்துட்டு எதையும் சமாளிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு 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 அசால்ட்டான ஒரு துணிச்சலை கொடுக்குற ஒரு கார்டு அது. ஸோ அந்த கார்டு இன்றைக்கி வந்திருக்கு அப்படிங்கும்போது உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் என்ன பிரச்சனைகளில் நீங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருந்தாலும் அதை ஈஸியாக வந்து நம்ம அதை வந்து சால்வ் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு துணிச்சல் உங்களுக்கு இருக்கும். இருந்தாலுமே உங்களோட ஃபீலிங்ஸ் அண்ட் எமோஷன்ஸை நீங்கள் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும் கண்ட்ரோல் பண்ணணும். உங்களோட கோபத்தை கூட நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும். ரொம்ப அலட்சியமாகவும் இருந்துடக்கூடாது. இதிலெல்லாம் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா உங்களோட லவ் வந்து லவ் ரிலேஷன்ஷிப் இன்னும் இன்னும் ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து கன்னி ராசி. கன்னி ராசிக்கு என்ன கார்டு கொடுத்துருக்காங்கன்னா ஃபோர் ஆஃப் பென்டக்கல்ஸ். ஓகே, இது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு உங்களோட ஃபீலிங்ஸை வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு பயந்துக்கிட்டு இருக்கீங்க, இன்றைக்கி நிஜமாவே பயப்படுவீங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து ஓப்பனாக பேசுகிறத, உங்களோட ஃபீலிங்ஸை ஓப்பன் அப் பண்ணுறதை பற்றி கொஞ்சம் கூட பயப்படக்கூடாது. அதுக்கு அதை என்ன மனசில் தோணுதோ அதை வந்துட்டு ரொம்ப ஃப்ரீயாக நீங்கள் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு இருக்காங்க. உங்களோட லவ்வை வந்து ரொம்ப ஃப்ரீயாக நீங்கள் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். அதுதான் இந்த ஃபோர் ஆஃப் பென்டக்கல்ஸ் சொல்கிற மெசேஜ். ஓகே, அடுத்து லிப்ரா துலாம் ராசிக்காரங்களுக்கு தி ஸ்டார் கார்டு வந்திருக்கு. ஸோ அவங்களோட ஆசைகள் விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும். நீங்கள் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு பர்சன், ஒரு ஸ்பெஷல் பர்சன், இல்லை ரொம்ப நாளாக ஒரு பர்சன் நம்மளை தேடி வருவாங்களா, நம்மக்கிட்ட இவங்க பேசுவாங்களா அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்த பர்சன் இன்றைக்கி தானாக உங்களை தேடி வரத்துக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி ஒரு நியூ ஹோப் கிடைக்க போது, ஒரு ஹீலிங் லவ் ப்ராசஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். அதுதான் ஸ்டார் கார்டோட மெசேஜ். ஓகே, அடுத்து விருச்சிகம் ஸ்கார்பியோ டென் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் வந்திருக்கு. ஒரு டென் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் அப்படிங்கும்போது ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கீங்க. ஸோ இந்த சூழ் இந்த இக்கட்டான வலி, இந்த வேதனை முடிஞ்சு ஒரு புதுசாக ஒரு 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 புதிய பக்கத்தை நீங்கள் எழுதுறதுக்கு தயாராகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இந்த வலி வேதனைகள்லேருந்து நீங்கள் வெளியே வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இன்றைக்கி இருக்கும். அந்த வாய்ப்பை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, அடுத்து தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா ஏஸ் ஆஃப் கப்ஸ். இன்றைக்கி வந்து ஒரு புதிய காதல் வந்து உங்கள் வாழ்க்கையில் பூக்கலாம். வந்து ஒரு ஒரு ஃப்ரெஷ் எமோஸ் எமோஷன்ஸ் வந்து உங்களை ஆட்கொள்ளலாம். உங்கள் லைஃப்பில் இன்றைக்கி ஒரு ஏதோ ஒரு நியூ பிகினிங் ஒன்று கிடைக்க போகுது. உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இல்லை உங்கள் திருமண வாழ்க்கையில் ஒரு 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 ஒருத்தருக்கு ஒருத்தர் உங்களோட எமோஷன்ஸை எமோஷன்ஸை வந்து நீங்கள் ஷேர் பண்ணிப்பீங்க. இன்றைக்கி வந்து சிங்கிள்ஸாக இருக்கீங்க அப்படின்னா இன்றைக்கி சூப்பர் சான்ஸ், ஒரு கோல்டன் சான்ஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதை மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்பிரிட்ஸ். அடுத்து மகர ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா தி ஹைரோஃபேண்ட் வந்திருக்காங்க. உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப், உங்கள் லவ் லைஃப் வந்து அழகான ஒரு ட்ரெடிஷ்னல் ட்ராக்கில் போய்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வேளை நீங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா அந்த கமிட்மெண்ட் வந்து மேரேஜ் ரிலேட்டட் ரிலேட்டடான பேச்சுவார்த்தைகளுக்கு லீட் பண்ணும், அந்த பேச்சுவார்த்தைகள் நடக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் திருமண வாழ்க்கையில் இருக்கீங்க அப்படின்னீங்கன்னா கணவன் மனைவி உறவு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து கும்பராசிக்காரங்களுக்கு செவன் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் வந்திருக்கு. நீங்கள் வந்து இன்றைக்கி ஆஹா ச ஏமா இப்படி ஏமாந்துட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் யாரையாவது ட்ரூவாக லவ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அவங்க மூலயமா உங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு ஏமாற்ற உணர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஏன்னா இந்த செவன் ஆஃப் சோர்ட்ஸ் எப்போவுமே அந்த மாதிரி ஒரு நம்ம நல்லா இருந்தால் போதும், மற்றவங்க எப்படி போனால் என்ன அப்படின்ற மாதிரியான ஒரு செல்ஃபிஷ் தாட் உள்ள ஒரு கார்டு அது. ஸோ அந்த கார்டு வந்திருக்கிறதுனால உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் உங்களுக்கு ஒரு ஏமாற்றம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா அதை வந்து இன்றைக்கி நீங்கள் கிளியர் பண்ணிக்கணும். ரொம்ப வெளிப்படையாக இருக்கணும். இந்த உங்கள் ரிலேஷன்ஷிப் வெளிப்படையாக இருந்தால் மட்டும்தான் நீடிக்கும். அடுத்து மீன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா குயின் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. உங்களோட உணர்வுகள் வந்து இன்றைக்கி ரொம்ப ஆழமாக இருக்கும். எமோஷன்ஸ் ரொம்ப டீப்பாக போயிட்டுருக்கும். நீங்கள் தான் வந்துட்டு இந்த உங்கள் ரிலேஷன்ஷிப்போட ஹார்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு அன்கண்டிஷனல் லவ் நிறைஞ்ச நாளாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, உங்களுக்கு இந்த லவ் ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ரீசனேட் ஆச்சுன்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட Sunshine tarot சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவை. Okay, thank you, good day.